நில்லுமா எங்க போயிட்டு வர கேக்கிறல்ல பதில் சொல்லு நடு ராத்திரியில பெத்த அப்பனு கூட தெரியாம ஒரு வயசு பொண்ணு அந்த குப்பமேட்டு நாயை தேடிக்கிட்டு குப்பமேட்டுக்கே போயிட்டு வரியா தாய்க்கு தாயா தகப்பனுக்கு தகப்பனா உன்னை பொத்தி பொத்தி வளர்த்துனேன் அதுக்கு காட்டுற நன்றியா இது மேல நான் வச்சிருக்கிற பாசத்தால இது வரைக்கும் பொறுமையா நீ இனி மேல அவனை தேடிக்கிட்டு நீ நடந்த அவனை பொணமா தூக்கிக்கிட்டு நாலு பேர் சுடுகாட்டுக்கு நடப்பாங்க இனிமே இந்த வீட்டை விட்டு ஒரு அடி நீ எடுத்து வைக்கணும்னா அது உனக்கும் மொரமாமனுக்கு நடக்க போற கல்யாணத்துக்காக தான் இருக்கும்

ரெண்டு மனசு சம்பந்தப்பட்ட இந்த விஷயத்துல என் புள்ள செஞ்சது மட்டும்தான் தப்புங்களா ஐயா நாங்க நாதியத்தவங்க தான் என் மகனை வெட்டி போட்டு அவங்க கோபம் தழியல ஐயா இன்னும் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க தங்கவேலு நடந்தது நடந்துருச்சு விட்டுரு உன் மகனுக்கு சட்டு புட்டுன்னு ஒரு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிடு எல்லாம் சரியாயிடும் நீங்க என்ன நினைக்கிறீங்கிறது எனக்கு புரியுது கவலையே படாதீங்க என் மகன் கல்யாணத்துக்கு எல்லா ஏற்பாட்டையும் நான் செஞ்சுட்டேன் நாளைக்கே தாம்பூல மாத்திக்கிறோம் அப்படியா ரொம்ப சந்தோஷம் ஓம் பையன் கல்யாணத்துக்கு எவ்வளவு செலவானலாம் அப்படியே நான் ஏத்துக்கிறேன் இந்த ஊரே மூக்குல விரல வைக்கிற மாதிரி பிரமாதம் நடத்திடுவான் என் வசதிக்கு தகுந்த மாதிரி என் மகன் கல்யாணத்தை நானே நடத்திக்கிட்டேன் ஆ ஆ பலைய

உங்க அப்பா வெள்ளனவே உன் மாமா கால காலம்பிச்சு பொண்ணை கையோட கூட்டிட்டு வர சொல்லிட்டாரு அவசரமா இந்த கல்யாணத்தை உடனே முடிச்சு ஆகணுமா என்னமா அது எனக்கு புரியல இனிமேல என்னால எதையும் தாங்க முடியாது நீ மோதிக்கிட்டு கண்டு பெரிய பணக்காரங்க எடுத்த அன்னைக்கு அவரை எதிர்த்து பேசினதுக்கு சொல்லி உன்னை தெரு தெருவா அடிச்சு எடுத்துட்டு போனாங்க அதை தயவு செய்து கொஞ்சம் இப்ப நினைச்சுப்பாரு உன்னை கொல்றதுக்காக ஆளை வச்சு தீர்த்து கட்டுறதுக்கு பார்த்தாங்களே நினைச்சா கூட இத பாரு உனக்கு யாராச்சும் ஒண்ணு ஆச்சு அப்புறம் எங்களை நீ உயிரோடு பார்க்கவே முடியாது வார்த்தைக்கு நீ மதிப்பு கொடுக்குறதா இருந்தா வந்து சமத சொல்லு அப்புறம் உன்னோட இஷ்டம்

இங்க நிச்சயம் தொடக்கம் தெரிஞ்சாலே அவ தற்கொலை பண்ணிக்கிறவா அவ உயிரை விட்டுட்டா நானும் உயிரை விட்டுருவேன் அப்படியே மீறி உங்க பொண்ண நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா உங்க பொண்ணோட சந்தோஷம் வாழ முடியுமா நீங்களே உங்க பொண்ணு வாழ்க்கைய கிடைக்க பாக்குறீங்க ஐயா கல்யாணங்கிறது ஆயிரம் கருத்து பயிர் தயவு செஞ்சு அவசரப்பட்டு எந்த முடிவுக்கு வர வேண்டாம் அவரை நான் சொல்லுவேன் இந்த கல்யாணத்துல எனக்கு இஷ்டம் இல்லை தம்பி சொல்றது வாஸ்தவம் தாங்க எங்க வீட்டு பொண்ணு இன்னைக்கு அழைச்சிட்டு வந்து கல்யாணத்தை முடிப்பீங்க நாளைக்கு வாழாவட்டியா திருப்பி அனுப்பிச்சு வச்சிருங்க நல்ல வேலையா தம்பி உண்மையை சொல்லிடுச்சு நாங்க வர்றோம் மச்சான் தம்பி விரும்ப முன்னே கல்யாணம் பண்ணுவீங்க சாங்க டேய் என்னடா வாசிக்கிற இந்த நேரம் வாசிக்கணும் தமிழக குடுத்து விடுமா நம்ம ஊருக்கு இது போதும்னே எல்லா இதுதான் வாசிக்கிறாங்க ஏதோ ஆடிக்கு ஒரு இருக்கா அமாவாசைக்கு ஒருக்கா ஐம்பதநூறு ரூபா குடுக்குறாங்க பாட்டு பாட்டுக் கச்சேரின்னா உனக்கு அவ்வளவு கேவலமா போச்சா டேய்

அவருக்கு தெரியாதா நம்ம வீட்டுல உத்திர இருக்கு கயிறு இருக்குன்னு பெருசா வந்து காப்பாத்திட்டாரு இவன் யாரு என்ன காப்பாத்த சொன்னது அப்படியே விட்டு இருந்தா சத்து தெளிஞ்சிருப்பதுல என்ன பேச்சு பேசுற வாய மூடுறி காலையில எங்கெல்லாம் தேடிக்கிட்டு இருக்கேன் தெரியுமா தண்ணீர்ல விழுந்தவள தெய்வமா வந்து காப்பாத்துனேன் அவன் என்னடானா உசர விட துடிக்கிறாயா நான் என்ன சொன்னாலும் கேட்கலையா நம்மளை எல்லாம் மோசம் பண்ணிட்டு போயிடுவா போல் இருக்கையா நீ இல்லைன்னா உயிர் வாழ மாட்டான் அவன் அப்பனும் ஒத்துக்க மாட்டான் அவனை எங்கேயாவது கண்காண நடத்துக்கு கூட்டிட்டு போயிரியா நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தாதான் இந்த கிழவிக்கு நீங்க நீங்க தைரியமா போங்க நீங்க பயப்படுற மாதிரி எதுவும் நடக்காம நான் பாத்துக்கறேன் நீங்க போங்க சரி ராசா நான் வார வர்றது மாப்பிள்ள மாதிரி இல்ல மாப்பிள்ளையே தான் இங்க இங்க போறாரு வண்டி நிறுத்த என்னடி வாசல்லே வரவேற்பு ஏதாவது விசேஷமா எங்களுக்கு பதில் சொல்லிட்டு உள்ள போங்க யோ யார்கிட்ட பேசுறோம் தெரிஞ்சுதான் பேசுறியா தெரிஞ்சுதாங்க பேசுறோம் நம்மள எங்களை நட்டாத்துல விட்ட ஆளுன்னு நல்லா தெரிஞ்சுதான் பேசுறோம் என்ன என்னடி என்னாச்சு உங்க ஆத்தாளுக்கு அவங்க சொல்றது நியாயம் தானே நீங்க தான் வீடு வாங்கி தர நிலை எழுதி தரேன்னு சொல்லி ஆசை காட்டினீங்க இப்போ பெரிய பண்ணியார் பண்ண கல்யாணம் பண்ண போறீங்க இனிமே வரவா போறீங்க உன்ன மாதிரி ஊரு ஊருக்கு ஒவ்வொருத்தி இருக்காளுங்க அவளுக்கு என் கல்யாணத்தை பத்தி தெரியும் அவளுக்கு கேள்விட்டு இருக்காளுங்க ஏன்னா என்ன பத்தி தெரியும் நான் சொல்றதை தான் செய்வேன்னு ஏய் நான் என்ன ஆசைப்பட்டேன் கல்யாணம் பண்ணிக்கிறேன் என் மாம பெரிய சொத்துக்காரண்டி அது மேல ஆசைப்பட்டுதான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவளும் பத்தோட பதினொன்னு தான் நான் தொட்ட எவ்வளையும் நடுத்தர்ல விட்டதே இல்லை நான் சொன்னதை செய்வேன் சும்மா வாடி பேசாம வாடி உள்ள